ஆன்மீகம் மீடியா நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது வரலட்சுமி விரதம் 2025 எப்போது எப்படி வழிபட்டால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த நாளில் மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி வீட்டில் பூஜைகள் செய்து வழிபட்டால் வாழ்வில் மங்களங்கள் நிறையும். மகாலட்சுமியின் அருளால் நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் எந்த நாளில் வருகிறது, இந்த நாளில் எப்படி வழிபட வேண்டும், எந்த முறையில் வழிபட்டால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வரலட்சுமி விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக கருதப்படுகிறது. இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகும். தன்னை வேண்டுவோருக்கு கேட்கும் வரங்களை தரும் லக்ஷ்மி என்பதால் தான் அவளுக்கு வரலட்சுமி என்று பெயர் வந்தது. குடும்ப நலன், கணவரின் ஆயுள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிக்ஷம், குழந்தைகளின் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி ஆகியவற்றுடன் நிறைவான வாழ்க்கையை வேண்டி பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு மகாலட்சுமியின் அருளையும் ஆசையையும் பெறுவதற்கான நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகிறது. இதை வரலட்சுமி நோன்பு, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் உள்ளிட்ட பல பெயர்களில் மக்கள் குறிப்பிடுகிறார்கள். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஷ்டலக்ஷ்மிகள் எனப்படும் 8 லக்ஷ்மிகளின் அருள் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு இணையான பலன் கிடைக்கும். இந்த நாளில் திருமணமான பெண்கள் மட்டுமன்றி திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவர் அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு நோன்பு கயிறு கட்டிக்கொண்டு விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபடுவார்கள். ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் வளர்பிறையில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி விரதம் கொண்டாடப்பட உள்ளது. அதாவது பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் இந்த லக்ஷ்மி பூஜையை நடத்தப்பட உள்ளது. இன்றைய தினம் மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மங்கள பொருட்களை சமர்ப்பித்து பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். மகாலட்சுமியின் 108 திருநாமங்களை சொல்லும் லக்ஷ்மி அஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லியோ அல்லது ஸ்ரீ சுக்தம் பாராயணம் செய்து இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது சிறப்பு. அதோடு சுமங்கலிகளை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு குங்குமம், மங்கள பொருட்கள், தாம்பூலம் ஆகியவற்றை கொடுத்து வயதில் மூத்த சுமங்கலிகளில் கையில் நோன்பு கயிறு கட்டிக்கொண்டு அவர்களிடம் ஆசி பெற வேண்டும். வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்து வழிபட்டாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். வரலட்சுமி பூஜை அன்று வீட்டில் லட்சுமிக்கு குங்குமம், வாசனை மலர்கள் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் விளக்கு பூஜை செய்து வழிபடுவதும் சிறப்பு. பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கிவிடும். வீட்டில் வழக்கமாக வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் மட்டுமன்றி புதிதாக வரலட்சுமி விரதம் இருக்க நினைப்பவர்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இதனால் மகாலட்சுமியின் அருளால் வாழ்க்கையில் மாற்றம் வரும். ஆகவே ஆகச்சிறந்த இந்த திருநாளில் மகாலட்சுமியை போற்றி வணங்கி எல்லா அருளையும் பெறுவோமாக.